நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே. நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே.
பாராளுமன்ற வேட்பாளர் எம்பிக்கு நிற்கிறாருங்க, டாக்டர் மகேந்திரன். இதுதான் சின்னம், அவர் கையில் இருக்கிற இதுதான் சின்னம். ஏப்ரல் 18 அரசியலில் தமிழகத்தில் மாற்றத்திற்கான தேதி அது. அதுல நீங்க பங்கெடுக்கணும். தமிழகத்தின் முன்னேற்றத்தில், தமிழகத்தின் நாளைய வருமானத்திற்கு நீங்கள்லாம் பங்காளிகளாகணும்னா மாற்றம்தான் ஒரே வழி. அன்றாடம் காட்சிகளாக உங்களை வைத்திருப்பது தவறு. அப்ப நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கினா அதுவாகத்தான் தீரும். இது மாற்றத்திற்காக உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. வராதவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுங்க. இதுவரையிலும் நமக்கு எதுக்கு இது வேணாம், அது ஏதோ நடக்கட்டும்னு விட்டுருந்தீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வாங்க. முக்கியமாக இளைஞர்கள் வாருங்கள், வந்து காட்டுங்க உங்களால என்ன செய்ய முடியுங்கிறத. நன்றி, நன்றி. நாளை நமதே.